Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது டிட்வா புயல் காரணமாக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்காங்க. சில மாவட்டங்களில் ரெட் அலர்ட்டும் விடுக்கப்பட்டிருக்காங்க. அதுபோக பார்த்திங்க அப்படின்னா நாளை, அதாவது டிசம்பர் 2ஆம் தேதியான நாளை பார்த்திங்க அப்படின்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. நாளைய தேர்வுகள் எல்லாமே ரத்து செஞ்சுருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் நம்ம இந்த காணொலியில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் பார்த்திங்க அப்படின்னா டிட்வா புயல் காரணமாக பல மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ மேலும் பார்த்திங்க அப்படின்னா சில மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதாவது கனமழை காரணமாக சென்னையிலே நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு தற்சமயம் அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டத்திலும் கனமழை காரணமாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை முழு விடுமுறை அளிக்கப்படுவதாக அம்மாவட்ட ஆட்சியர் தலைவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். மேலும் பல மாவட்டங்களில் மழை நீடிப்பதால் அங்கும் விடுமுறை அறிவிக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அது மட்டும் இல்லாமல் சென்னையில் பல இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. சென்னையில் பெய்த தொடர் மழையால் சாலையில் பெருக்கெடுத்த வெள்ளம். ஸோ அதுக்கு போக பார்த்திங்கன்னா கனமழை காரணமாக, அதாவது நாளை டிசம்பர் 2ஆம் தேதி விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் செமஸ்டர் தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக அண்ணா பல்கலைக்கழகம் தற்போது அறிவித்துள்ளது. கனமழை காரணமாக டிசம்பர் 2ஆம் தேதி நாளை நடைபெறவிருந்த சென்னை பல்கலைக்கழக தேர்வுகளும் ஒத்திவைக்கப்படுவதாக சென்னை பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. ஸோ அதாவது பார்த்திங்கன்னா நாளை நடைபெற இருந்த தேர்வுகள் அனைத்துமே ரத்து செய்யப்படுவதாக, அதாவது எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறைகள் அறிவிச்சிருக்கோ அந்தந்த மாவட்டத்தில் நடக்கவிருந்த அண்ணா பல்கலைக்கழக தேர்வாக இருக்கட்டும், சென்னை பல்கலைக்கழக தேர்வு, ஸோ எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நாளை நடைபெறாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிட்வா புயல் காரணமாக சில மாவட்டங்களில் ரெட் அலர்ட் மற்றும் ஆரஞ்சு அலர்ட் இதெல்லாம் எடுத்திருக்காங்க. ஸோ நாளை மழையின் அளவை பொறுத்து தான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு தமிழகம் முழுவதுமே பார்த்திங்க அப்படின்னா அதிக மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த 10 மணி நேரங்களில் எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம மார்னிங் ஒரு நியூஸ் பார்ப்போம். ஸோ எந்தெந்த மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிக்கு விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. மற்ற ஒரு காணொலி சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கருமகர்கள் மக்களே.